வணக்கம் sir, best low budget Bala cars Bala பேசுகிறேன். நீங்கள் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட் டிசைர். நிறைய கஸ்டமர் ஃபோன் பண்ணி ஸ்விஃப்ட் டிசைர் கேட்டீங்க. நீங்கள் கேட்ட மாதிரியே பாருங்கள், கஸ்டமர் பாயிண்ட்லேருந்து இப்போ தான் வண்டி வந்துச்சு. இன்றைக்கி மட்டுமே ஒரு 7 வண்டி வந்துருக்கு sir. Swift Dzire 2014, second owner, diesel, AC power steering வர டைப்பு. இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது, எஃப்சி லைவில் இருக்கிற வண்டி. எஃப்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 வருஷங்குது. இந்த வண்டிக்கு நீங்கள் ராணிப்பேட்டை வேலூர் கஸ்டமராக இருந்தால் லோன் ஆப்ஷன் இருக்குது, மிஸ் பண்ணாதீங்க. ஒரு 50,000 ரூபா கட்டினீங்கன்னா மீதி லோன் போட்டு கொடுத்துடலாம். கம்பெனி லோன் தான். இன்ட்ரெஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கம்மி தான். மிஸ் பண்ணாதீங்க. சூப்பரான வண்டி ஸ்விஃப்ட் டிசைரு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1.42 ஓடிக்குது. டயர் பாயிண்ட்லாம் அருமையாக இருக்குது சார். 4 டயருமே நல்லா இருக்குது. இன்றைக்கி 2014லாம் பார்த்தீங்கன்னாக்கா 4 ரூபா 4.25 ரூபா சொல்லிங்கிறாங்க. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3.75 கேட்டுங்கிறாரு. நேரில் வாங்க, ஒரு சின்ன வித்தியாசத்தில் இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம், மிஸ் பண்ணாதீங்க. ஏசி சூப்பராக இருக்குது. இன்டீரியர் அவுட்லுக் பார்த்துங்க. ஏன்னா ஸ்விஃப்ட் டிசைரு ரொம்ப ரொம்ப ரேர் சார், வண்டி கிடைக்கல. இன்ஜின் வந்து 100% சார், இன்ஜின்லலாம் குறையே சொல்ல முடியாது. கிலோமீட்டர் 1.42 ஓடிக்குது. செட்டு ஒர்க்கிங், சோனி செட்டு. இன்டீரியர்லாம் பாருங்கள், பிரமாதமாக இருக்கும். நல்ல லெதர் ஷீட் கவர் போட்டுக்கிறாங்க. இந்த வண்டிக்கு நீங்கள் ராணிப்பேட்டை வேலூர் கஸ்டமராக இருந்தாக்கா வெறும் 50,000 ரூபா கட்டுங்க, மீதி லோன் போட்டு கொடுத்துடலாம். மிஸ் பண்ணாதீங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் அடிக்கிற ஒவ்வொரு பெல்லுலையும் கஸ்டமர் பாயிண்ட்லேருந்து நிறைய வண்டிங்க வந்துட்டு இருக்குது. கஸ்டமர் ப்ரைஸு 3.75, 3.65, இல்லை 3.60, 55 கூட முடிச்சு கொடுத்துடலாம் சார். இப்போ சூப்பரான வண்டி ஸ்விஃப்ட்டு டிசைரு. மைலேஜ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20 22 தாராளமாக கிடைக்கும். நல்ல டிக்கி பேசுகிற வண்டி. லக்கேஜ்லாம் அழகாக எடுத்துகிட்டு போகலாம். ஏசி போட்டுகிட்டே போகலாம் சார். சூப்பராக இருக்குது சார் வண்டி. சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம், சென்னை டு வேலூர் ஹைவேல ட்ரிபிள்எஸ் காலேஜ் அலங்கார் பேக்கரிக்கு சன்ட்ரா பெஸ்ட் லோ பட்ஜெட் பாலா கார்ஸ்னு உங்கள் ஆஃபீஸ்க்குது. நீங்கள் வாங்க முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். வென்டோ நிறைய பேர் கேட்டீங்க. வென்டோ பாருங்கள், 2013 TN 73 நம்ம லோக்கல் வண்டி, டீசல் இந்த வண்டி வந்துருக்குது. ஃபோர்டு ஃபிகோ கேட்டிருந்தீங்க, ஃபோர்டு ஃபிகோ 2 வண்டி இருக்குது. மாருதி ஜென் எஸ்டியில் இருக்குது. அதேமாரி ரிட்ஸு பாருங்கள், 2012 ZXI top model, AC power steering power window air bag ABS alloy வீல்ஸ்னு வந்துடும். இந்த வண்டி ஒன்று வந்துருக்குது, மிஸ் பண்ணாதீங்க. நிறைய வண்டி வந்துக்குது. எந்த வண்டியினுடைய டீட்டெயில் வேணுமோ கால் பண்ணுங்கள், நாங்கள் சொல்லிடுறோம். டாடா இண்டிகா 15 சிங்கிள் ஓனரு, 16 சிங்கிள் ஓனர்னு நிறைய வண்டிங்குது. லோ பட்ஜெட்டுங்குது, ஹை பட்ஜெட்டுங்குது. சரிங்களா? வர சொல்ல தயவு செஞ்சு உங்களுடைய ஐடி ப்ரூஃபோட வந்துடுங்க. பாலா கார்ஸை பொறுத்த வரைக்கும் லோ பட்ஜெட்டு ஹை பட்ஜெட்டை கம்பல்சரி நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி தான் கொடுப்போம். நன்றி, வணக்கம்.